உலகத்திலேயே இரண்டாவது பெரிய இராணுவம். ஏறத்தாழ பதினஞ்சு லட்சம் பதினைந்து லட்சம் இராணுவ வீரர்கள் இங்கு இருக்கின்றார்கள். இதில் இஸ்லாமியருடைய பங்கு வெறும் மூன்று சதவீதம். வெறும் மூன்று சதவீதம் என்றால் நாற்பத்தி ஐயாயிரம் வீரர்கள் தான் இருக்கிறார்கள். இந்த குறைந்த அளவு பங்களிப்புக்கு காரணம் என்ன?
ஐயா அவர்கள் கேட்கிற கேள்வி, இராணுவத்தில் முஸ்லிம்களுடைய பங்களிப்பு குறைவாக இருக்கிறது ஏன் என்று கேட்கிறார்கள். எனக்கு இது பற்றி அதிகம் தெரியாது. நான் ஒத்துக்கொள் அது இது பற்றி எனக்கு அதிகம் தெரியாது. ஏன் எத்தனை பேர் இருக்கிறார் என்பதை முதல் தடவையாக இப்போதுதான் நான் கேள்விப்படுகிறேன். பொதுவாகவே நீங்கள் பார்க்கிற போது, பொதுவான ஒரு நிலையை பார்க்கிற போது, முஸ்லிம்கள் எல்லா அரசு துறைகளிலும் மிக குறைவாகத்தான் பங்கேற்கிறார்கள். ஐஏஎஸ் ஐபிஎஸ் லெவல்ல பார்த்தீங்கன்னா ரெண்டு சதவீதம், ரயில்வேல நாலு சதவீதம், கொஞ்சம் கீழே வந்தால் கொஞ்சம் கூட இருக்கும், கீழ் நாலாவது ஃபோர்த் கிரேட் வந்த அன்னைக்கு நாலு சதவீதம் இருக்கலாம். பொதுவாக அரசு பணிகளில் பங்கேற்பதற்கு முஸ்லிம்கள் மத்தியிலே ஒரு ஆர்வமின்மை இருக்கிறது. எனக்கு இராணுவத்தை பற்றி எனக்கு ஏன் என்பது எனக்கு தெரியாது. பொதுவாக அரசு துறைகளில் பங்கேற்பதில் ஒரு ஒரு ஆர்வமின்மை, அலட்சியம் காணப்படுவது உண்மைதான். நீங்கள் இராணுவத்துக்கு போக வேண்டாம், காவல்துறையிலேயே இல்லை, காவல்துறையிலே அதிகமான முஸ்லிம்கள் இல்லை.
இராணுவம் என்பது நாட்டை காப்பதல்லவா?
ஆஹ்
நாட்டை காப்பது இராணுவம்.
சொல்றேன், காவல்துறைக்கு இன்னும் வராமல் இருக்கிறார்கள். அதாவது அதிகமாக வியாபாரிகளாக இருக்கின்ற காரணத்தினால் வியாபாரத்தில் அவருடைய நாட்டம் கவனம் எல்லாம் அதிகமாக அதிலே குவிந்திருக்கிறது. ஆகவே அவர்கள் டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி போன்ற தேர்வுகளில் பங்கேற்பது மிக குறைவாக அது காணப்படுகின்ற காரணத்தினால் அந்த துறைகளுக்கு அதிகமாக போகவில்லை. அதனுடைய முக்கியத்துவத்தையும் அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை, முக்கியத்துவத்தை புரிந்து கொள்ளவில்லை. வெளிநாட்டிலே போய், அரபு நாட்டிலே போய் கஷ்டப்பட்டு சம்பாதிப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். அதை விட அதிகமான சம்பளத்தை வாங்கி கொண்டு இந்தியாவிலேயே இருந்து குடும்பத்தோடு உட்கார்ந்து வாழ்க்கையை நடத்தலாம் என்கின்ற ஒரு நிலைக்கு அவர்கள் இன்னும் வரவில்லை. இப்போதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறேன். ஆகவே இது பற்றி அவர்களுக்கு அதிகமாக எடுத்துச் சொல்லப்பட வேண்டும். மக்கள் மத்தியிலே அரசு பணிகளில் பங்கேற்பதனுடைய அவசியத்தை பற்றி முஸ்லிம்கள் அதிகமாக உணர வேண்டும். ஒரு முறை எனக்கு ஞாபகத்திற்கு வருகிறது, சட்டசபையிலே காவல்துறை மானிய கோரிக்கை விவாதம் நடைபெறுகிறது. கலைஞர் முதல்வர்.
அப்போது அங்கே எழுந்த ஒரு முஸ்லிம் எம்எல்ஏ, ஐயா, நீங்கள் இப்போது புதிதாக காவல்துறைக்கு ஆட்களை சேர்த்துக் கொண்டிருக்கிறீர்கள், அதில் எங்கள் முஸ்லிம்களையும் சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்று நான் கோரிக்கை வைக்கிறேன் என்று எழுந்து நின்று சொன்னார். கலைஞர் பதிலே பேசவில்லை. அந்த துறை சார்ந்த செக்ரட்டரியை கூப்பிட்டார். கூப்பிட்டார் ஃபைலை கொண்டாயாண்டார். ஃபைலை கொண்டு வந்தார், எடுத்து காட்டினார். உங்கள் சமுதாயத்திலிருந்து காவல்துறைக்கு யாரெல்லாம் விண்ணப்பித்தார்களோ, யாரெல்லாம் அதற்கான தகுதி பெற்றிருந்தார்களோ அத்தனை பேருக்கும் நாங்கள் வேலை கொடுத்து விட்டோம். அப்படியும் இடம் காலியாக இருக்கு. ஆக இப்போது எங்களுடைய பணி, எங்களை போன்றவருடைய பணி என்னவென்று சொன்னால், முஸ்லிம் சமுதாயத்தில் அரசு பணிகளில் பங்கேற்பதற்கான உற்சாகத்தை ஊட்ட வேண்டிய பொறுப்பு, கடமை எங்களுக்கு இருக்கிறது. அதில் கண்ணியம் இருக்கிறது, அதில் சிறப்பு இருக்கிறது, அதிக வருமானம் இருக்கிறது, நாட்டினுடைய முடிவெடுக்கும் அதிகாரத்திற்கு போவதற்கான வாய்ப்பு அங்கதான் இருக்கிறது இல்லையா? இவையெல்லாம் அரசு பணிகளில் பங்கேற்கிற போதுதான் இவையெல்லாம் உருவாகும். இதை தவிர வேறு பெரிய உள்நோக்கம் எல்லாம் எதுவும் ஒன்றும் கிடையாது.
நான் உள்நோக்கத்தை பற்றி சொல்லவில்லை.
வேறு வேறு எந்த உள்நோக்கமோ வேறு எந்த காரணங்களோ எதுவுமோ ஒன்றும்
நமது இயக்கம் இது போன்ற அரசு பணிகளானாலும் சரி, இராணுவ பணியானாலும் சரி, அதில் சேருவதற்கு ஊக்கம் கொடுக்கும் கொடுக்கும் உங்கள் இளைஞர்களுக்கு ஊக்கம் கொடுப்பீர்கள்.
ஊக்கம் ஊக்கம் நாம் சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறோம். இன்னும் அந்த பணியை இன்னும் நாம் அதிகம் துரிதப்படுத்த வேண்டியது இருக்கிறது.
மோட்டிவேஷன் பண்ணி
அந்த இளைஞர்கள் அதை புரிந்து கொள்வது, அவர்கள் கஷ்டப்பட்டு அங்கே போய் வேலை பார்ப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். இங்கே மிக எளிதாக கிடைக்கின்ற ஒரு வேலையை செய்வதற்கு கஷ்டப்படுகிறார்கள் என்பதுதான் உண்மை நிலை.
எல்லோருமே அப்படி நினைத்து விட்டால் நாடு என்னதுக்காக?
சரிதான், சரியாக சொன்னீர்கள்.
நீங்கள் மோட்டிவேஷன் கொடுக்க.
நன்றி.